மரங்கள் என்பது கடவுள் நமக்களித்த அரிய படைப்பாகும். மரங்களின் வளர்ச்சி சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது. எவ்வளவு தான் அறிவியல் முன்னேற்றம் வந்தாலும் கூட இயற்கை செல்வங்களின் உறுதுணை மிக அவசியமானது. இயற்கையின் விதிகளுக்குட்பட்டே மனித வாழ்க்கை நடக்கிறது. அதில் மரங்களின் பயன்கள் மிக மிக அதிகம். மரங்கள் என்பது கடவுள் நமக்களித்த அரிய படைப்பாகும். மரங்களின் வளர்ச்சி சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறது. மரங்களினால் மனித இனம் எண்ணற்ற பயன்களை பெறுகின்றன. மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு நாம் உயிர் வாழ தேவையான ஆக்சிஜனை நமக்கு தருகிறது. காய்கறிகள் பழவகைகள் போன்றவற்றை நமக்கு தருகிறது. வீடு கட்டுவதற்கும் பல வகையான மரச்சாமான்கள் பல உபயோகமான மருந்துகள் தயாரிக்கவும் மரங்கள் பயன்படுகின்றன. மழைபொழிவுக்கு மரங்கள் தேவை. மரங்கள் பல பறவைகள் மிருகங்கள் தங்குவதற்கு இருப்பிடமாக விளங்குகிறது. வீட்டு உபயோகத்திற்கு அடுப்பின் விறகாக பயன்படுகிறது. நிலத்தின் தன்மையை மாற்றாமல் அப்படியே வைத்து நிலத்தடி நீரை தூய்மையாக தருகிறது. மரங்களின் இலை வேர் தண்டு மொட்டு பூ காய் கனி ஆகியவை ஏதோ ஒரு விதத்தில் சமுதாயத்திற்கு பயன்படுகின்றன. மழை பொழிவுக்கு மரங்கள் மிகவும் தேவைப்படுகின்றன. இவ்வாறு நமது மறைந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் உள்ள அண்ணா அரங்கம் வெளியே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி வேலூருக்கு வந்தபோது செடி ஒன்றை நட்டு வைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை விஐடி பல்கலைக்கழகம் அவரது பெயர் பலகை வைத்து பராமரித்து வருகின்றனர். இந்த மரத்தின் பெயர் பீக்னோனியா. இப்போது இந்த மரத்தை பாருங்கள். பார்த்துவிட்டு மறைந்த முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் மறைந்தாலும் அவர் வைத்த செடி தலைவர் இருப்பது போல் தோன்றுகிறது. இந்த செடியை பராமரிக்கும் விட்கு நன்றி.